சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்த சி.வி. சண்முகம் நேற்று இந்திய தேர்தல் தலைமை அலுவலகத்தில் இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக சி.வி. சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் கடிதங்கள் மூலமாக நேரில் ஆஜராகி அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனைகள், குறிப்பாக இரட்டை இலை சின்னம் முடக்குவது பற்றியான விவாதங்களும் நேரடியாக தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் என்ன நடந்தது என்பதை குறிப்பிட்டு பேசுவதற்கு கடிதங்கள் அனுப்பி இறுதியான முடிவை தேர்தல் ஆணையம் வெளியிடும் என்பதுதான் இதன் நோக்கம். இந்த வழக்கானது உயர்நீதிமன்றம்தான் நடத்தி வந்தது. ஆனால் நீண்ட ஆண்டுகள் இந்த வழக்கு தொடரலாம் என்ற அச்சத்தின் காரணமாகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் இந்த வழக்கானது தேர்தல் ஆணையம் கூறுகின்றதை வைத்து இறுதியான முடிவை தேர்தல் ஆணையமே கொடுக்கலாம் என்பதை தெரிவித்துவிட்டது. இதற்காகத்தான் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் கடிதங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் எடப்பாடிக்கு சாதகமாக, அவருக்கு ஆதரவாக, அவர் சார்பாக சி.வி. சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டார். ஆனால் அவரிடம் இருந்து பெறப்பட்ட அந்த வார்த்தைகள், அதாவது கடிதங்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது என்னவென்றால், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சூரியமூர்த்தி இவர்களது மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை மட்டும்தான் இங்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இதுதான் சி.வி. சண்முகம் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் எடப்பாடி ஒன்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இன்று வரை அங்கீகரிக்கப்படவில்லை. நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஓபிஎஸ் அவர்களது வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் முதலாவது தரப்பாக தெரிவித்திருக்கிறார். இரண்டாவதாக, அதிமுகவின் சட்ட திட்டங்களை மாற்றி அமைத்துதான் அவருக்கு சாதகமாகத்தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காகவும் அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காகவும் தனக்கு எதிராக யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காகவும் இவர்களை கட்சியிலே விட்டு நீக்கினார் என்பதையும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கான பதிலை சி.வி. சண்முகம் அவர்களால் தெரிவிக்க முடியவில்லை. ஏனென்றால் கட்சியில் அதிமுகவின் கொள்கைகளில் சில முக்கியமான சட்ட விதிகள் மாற்றியது உண்மைதான். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் தேர்விற்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அவருக்கு இணையாக ஓபிஎஸ் அவர்கள் செய்ய முடியாத அளவிற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளும் புதிய சட்ட திட்டங்களும் மாற்றியதன் காரணமாகத்தான் அன்றைக்கு சுயேட்சையாக எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார்.